நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் ஜகாத் அப்படின்னா என்ன, அது யார் யாரின் மீது கடமை மற்றும் ஜகாத்துடைய அளவு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய 5 தூண்களில் நாலாவது மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடியது தான் இந்த ஜகாத். இந்த ஜகாத் அப்படிங்கிற வார்த்தைக்கு வளர்ச்சி அடைகிறது, அப்படி இல்லைன்னா தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறது தான் சரியான பொருள். இந்த ஜகாத் ஆனது இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான் நம் மீது, அதாவது முஸ்லீம்கள் மீது கடமையாக்கப்பட்டது. நோன்பும் இதே வருஷம்தான் நமக்கு கடமையாக்கப்பட்டுச்சு. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையான திருக்குர்ஆனில் 82 இடங்கள்ல தொழுகை மற்றும் ஜக்காத்தை பற்றி விரிவாக கூறியுள்ளான். ஏன்னா அந்த அளவுக்கு ஜக்காத்தும் தொழுகையும் முஸ்லீம்கள் மீது உள்ள ஒரு மிகப்பெரிய கடமையாகும். மேலும் அல்லாஹு தாலா தன்னுடைய திருக்குர்ஆனில் தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத்தையும் ஒழுங்காக கொடுத்து வாருங்கள் அப்படின்னு கூறுகிறான். ஸோ முஃமின்களாக இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருத்தரும் கண்டிப்பான முறையில் இந்த ஜக்காத்துடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி வாழணும். அப்படி நம்ம ஒருவேளை பின்பற்றலை அப்படின்னா நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டே வெளியேறினவங்க போல ஆகிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். முதல்ல நம்ம இந்த ஜக்காத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜக்காத் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பிறருக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி தான். இந்த உதவியை நம்ம அவங்களுக்கு செய்கிறதுனால நம்மளுடைய செல்வத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளானது தூய்மைப்படுத்தப்படுகிறது. மேலும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற இந்த செல்வமானது என்னைக்குனாலும் நமக்கு ஒரு சோதனை தான். அதன் மூலியமாக நமக்கு நிறைய ஆபத்துகளும் கேடுகள் அப்படின்னு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யும்போது நம்ம அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்களாக இருக்கிறோம். சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் ஜக்காத் கொடுப்பது நம்ம அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக இருக்கு. சுபஹானல்லாஹ். இதை பற்றி அல்லாஹு தாலா தனது திருமறையில், நபியே, அவர்களுடைய செல்வத்திலிருந்து தர்மத்திற்கானதை எடுத்துக்கொண்டு அதனால் அவர்களை உள்ளும் புறமும் தூய்மையாக்குவீராக, இன்னும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக. நிச்சயமாக உம்முடைய பிரார்த்தனை அவர்களுக்கு சாந்தியும் ஆறுதலும் அளிக்கும். அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 103வது வசனம். அடுத்ததாக ஜக்காத் கடமையாவதற்குண்டான நிபந்தனைகள். 1, அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். 2, நிசாபை அடைவது. நிசாப் அப்படிங்கிறது ஜக்காத்துடைய கடமை நமக்கு கடமையாகிற அளவுக்கு நம்ம கிட்ட பொருள் இருப்பது. 3, அது நமக்கு சொந்தமான பொருளாக இருப்பது. 4, செல்வத்திற்கு மட்டும் ஒரு வருடம் பூர்த்தியாகி இருப்பது. ஏன்னா அப்பதான் நம் மீது ஜக்காத் ஆனது கடமையாகும். 5, தமது தேவைக்கு போக மீதமுள்ள பொருட்கள். அடுத்தது எந்த எந்த பொருட்களுக்கு நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும்.
1 தங்கம், 2 வெள்ளி, 3 பணம், 4 வியாபார பொருட்கள், 5 ஒட்டகம், ஆடு, மாடு போன்றவைகள், 6 தானியங்கள் மற்றும் பழ வகைகள். அடுத்ததாக ஜக்காத்தை எப்போது நிறைவேற்ற வேண்டும்? ஜக்காத் அப்படிங்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள மிக முக்கியமான கடமை. நம்ம முதவே பார்த்த மாதிரி. ஸோ நம்ம வச்சிருக்கிற பொருளோ அல்லது செல்வமோ எப்போ ஜக்காத்துடைய நிலையை, அதாவது அளவை அடையுதோ அப்போவே நம்ம மீது ஜக்காத்தானது கடமையாக்கப்பட்டுவிடும். அந்த ஜக்காத்துடைய செல்வத்தை குறிப்பிட்டு நம்ம ரமலான் மாதத்துல தான் நிறைவேற்றணும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனைகளும் கிடையாது. உடனடியாக அந்த கடமையை நாம நிறைவேற்றிடணும். உதாரணமாக இந்த ஜனவரி மாசத்துல நம்ம தங்கமோ அல்லது வெள்ளியோ இத்தனை கிராமோ அல்லது இத்தனை பவுனோ வாங்குறோம். அது அடுத்த ஜனவரி வந்துச்சு அப்படின்னா அதற்கு ஜக்காத் கடமையாகிடும். அப்போ நம்ம அந்த ஜனவரி மாசத்திலேயே அதற்குண்டான ஜக்காத் கடமையை நிறைவேற்றிவிட வேண்டும். அதை விட்டுட்டு நம்ம ரமலான் மாதம் வரட்டும் அப்படின்னு தாமதிக்க கூடாது. அடுத்ததாக ஜக்காத்தை எப்போதெல்லாம் கொடுக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தமது செல்வத்தின் ஜக்காத்தை பரிசுத்த எண்ணத்துடனும் உளப்பூர்வமுமாக வருடா வருடம் கொடுப்பவர் இறை நம்பிக்கையின் ருசியை சுவைத்துக் கொள்வார். ஹதீஸ் இடம்பெறும் நூல் அபுதாவூத் 1349. செல்வத்துடைய அளவு ஜக்காத்துடைய நிசாபுடைய அளவுக்கு ஈக்குவலாக இருக்கோ அப்போ எல்லாம் கண்டிப்பான முறையில் எத்தனை வாட்டினாலும் நம்மளுடைய ஜக்காத்துடைய கடமையை நம்ம நிறைவேற்றணும். இவ்வாறு இல்லாமல் வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் நம்ம ஜக்காத் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றது குர்ஆனுக்கு மாற்று கருத்தாக தான் பார்க்கப்படும். மேலும் வருடா வருடம் ஜக்காத் கொடுக்காமல் இந்த மாதிரி அடிக்கடி ஜக்காத் கொடுத்தா நமக்கு வறுமை ஏற்பற்றும் அப்படின்னு நினைக்கிறதும் நம்முடைய அறியாமையாகும். அல்லாஹு பாதுகாக்கணும். இதை பற்றி அல்லாஹு தாலா தனது திருமறையில், அல்லாஹுவின் பாதையில் தங்கள் செல்வத்தை செலவிடுபவர்களுக்கு உவமையானது ஒவ்வொரு கதிரிலும் 100 தானிய மணிகளை கொண்ட 7 கதிர்களை முளைப்பிக்கும் ஒரு வித்தை போன்றது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இதை மேலும் இரட்டிப்பாக்குகின்றான். சுபஹானல்லாஹ். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 261வது வசனம். அடுத்ததாக ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டிய அளவு. முதலாவதாக தங்கம் மற்றும் வெள்ளி. இதை பற்றி ஒரு ஹதீஸ். நம்மிடம் தங்கம் 85 கிராமுக்கு குறையாத அளவு தங்கத்தை ஒரு வருடம் முழுவதும் கைவசம் வைத்திருக்க வேண்டும். அப்படி நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம மீது ஜக்காத் கடமையாகும். அதற்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலும் அதற்கும் சேர்த்து நம்ம ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் இப்னு மாஜா 1448. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கிட்ட தங்கம் வந்துட்டு ஒரு 85 கிராம் ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னா அதற்கு நம்ம 2.5 கிராம் தங்கத்தை ஜக்காத்தா கொடுக்கணும். 85 கிராமுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம மீது ஜக்காத் கடமையாகாது, நம்ம ஜக்காத் கொடுக்கவும் தேவையில்லை. அதிலும் குறிப்பாக நம்ம ஜக்காத் கொடுக்க போகிற அந்த நாளில் குறிப்பிட்டு தங்கத்துடைய விலை எவ்வளவாக இருக்குதோ அதை கால்குலேட் பண்ணி அதிலிருந்து 2.5 கிராமை நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் இப்னு மாஜா 1791. இரண்டாவது வெள்ளி. வெள்ளி நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது 595 கிராமுக்கு குறையாத அளவுக்கு இருந்துச்சு, ஒரு வருடம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு நம்ம ஜக்காத் கொடுக்க வேண்டும். 595 கிராமை விட அதிகமாக வெள்ளி இருந்தாலும் அதையும் சேர்த்து நம்ம ஜக்காத் கொடுக்கணும்.
595 கிராமை விட குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளியுடைய அளவானது வெள்ளியிலிருந்து வழங்க வேண்டிய ஜக்காத் 40இல் ஒரு பங்கு ஆகும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி 1454. உதாரணமாக 595 கிராம் வெள்ளியை நம்ம ஒரு வருஷம் வச்சிருந்தோம் அப்படின்னா அதிலிருந்து 15 கிராம் வெள்ளியை நம்ம ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். நம்ம தங்கத்துக்கு கொடுத்த மாதிரியே அன்றைக்கு என்ன வெள்ளியுடைய விலையோ அதை ஈக்குவல் பண்ணி தான் அதிலிருந்து நம்ம ஜக்காத் கொடுக்கணும். அடுத்ததாக பயன்படுத்தும் நகைகளுக்கு ஜக்காத் கடமையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆபரணங்களுக்கு ஜக்காத் இல்லை. ஹதீஸ் இடம்பெறும் நூல் திர்மிதி 636. அதாவது இந்த ஹதீஸின் மூலமாக ஆபரணங்களுக்கு ஜக்காத் கடமை இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது நம்ம போட்டிருக்கக்கூடிய ஜுவல்ஸுக்கு ஜக்காத் கடமை இல்லை, ஆனால் நம்ம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய நகைகளுக்கு ஜக்காத் கடமையாக இருக்கு. மூன்றாவதாக பணம். பணத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தேவை மற்றும் செலவு போக நம்ம மிச்சம் வச்சிருக்கக்கூடிய அந்த பணமானது ஒரு வருடம் நம்ம கிட்ட இருந்து அது நிசாபுடைய அளவை அடைஞ்சிச்சு அப்படின்னா அப்போ நம்ம இது ஜக்காத் கடமையாகும். நம்முடைய பணமானது வீட்லேயோ அல்லது வங்கியிலேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துலையோ நம்ம எங்கே சேகரித்து வச்சிருந்தாலும் அந்த பணத்திற்கு ஜக்காத் கடமையாகும். அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் வியாபாரத்திற்கு தயார்படுத்துவதிலிருந்து ஜக்காத் வழங்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் அபுதாவூத் 1562. வியாபார பொருட்களானது இருக்க இருக்க நமக்கு பெருகக்கூடிய செல்வமாக இருப்பதனால அந்த பொருட்கள் மீது நமக்கு ஜக்காத் கடமையாச்சு. அடுத்ததாக வியாபார பொருட்களில் ஜக்காத் கடமையாவதற்கான நிபந்தனைகள். 1, வியாபார பொருட்கள் சொந்த பொருளாக இருக்க வேண்டும். 2, வியாபார பொருட்கள் நிசாப் அதாவது ஜக்காத் கொடுக்கும் அளவை அடைந்து இருக்க வேண்டும். வியாபார பொருட்களுடைய அளவானது தங்கத்தின் மதிப்பு 2.5% ஆகும். 3, ஒரு வருடம் அந்த பொருட்கள் நம்மிடம் இருக்க வேண்டும். ஒரு வருடத்திற்கு குறைவாக இருந்துச்சுன்னா நம்ம இது ஜக்காத் கடமை இல்லை. 4, நம்ம வாழும் வீடு, பயணம் செய்யக்கூடிய வாகனங்கள் இவற்றிற்கெல்லாம் ஜக்காத் கடமை கிடையாது. ஏன் அப்படின்னா இது எல்லாமே அத்தியாவசிய தேவைகளாக இருக்கிறதுனால. நான்காவது தானியங்கள் மற்றும் பயிர்கள். தானியங்கள் மற்றும் பயிர்கள் பொறுத்தவரையிலையும் அனைத்து வகையான தானியங்களுக்கும் ஜக்காத் கடமையாக்கப்பட்டுள்ளது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நதிகளாலும் மழையாலும் முளைத்தவற்றில் 10% ஜக்காத் கடமையாகும். ஒட்டகத்தின் மூலம் நீர் பாய்ச்சி முளைத்தவற்றில் 5% ஜக்காத் கடமையாகும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 1786. அடுத்ததாக பழங்கள். சேமிப்பு செய்யக்கூடிய அனைத்து வகையான பழங்கள் மீதும் ஜக்காத் கடமையாகும். உதாரணமாக பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி விஷயங்கள். இது இல்லாமல் சேமிப்பு செய்யாத அன்றாடம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு ஜக்காத் கடமை இல்லை. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 5 வசக்குகளை விட குறைவாக உள்ள பேரிச்சம்பழத்தில் ஜக்காத் இல்லை. ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி 1459. மேலும் இந்த பழங்களுக்கு ஜக்காத்துடைய அளவு எப்படி நிர்ணயிப்பாங்க அப்படின்னா நீர் பாய்ச்சதில் பொறுத்து தான். உதாரணமாக ஒரு நிலத்தில் நீர் பாய்ச்சினாலும் எந்த ஒரு உழைப்பும் இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு 10ல் 1 பங்கு நம்ம ஜக்காத் கொடுக்கணும்.
இரண்டாவது, கிணறு இல்லைனா பம்ப் செட் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நீர் பாய்ச்சப்பட்டுச்சு அப்படின்னா அங்கே 20ல் ஒரு பங்கு நம்ம ஜக்காத் கொடுக்கணும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி 1483. கடைசியாக கால்நடைகள். கால்நடைகளில் ஆடு, மாடு, ஒட்டகம் இது மூணும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அதற்கு ஜக்காத் கடமையாகும். அடுத்ததாக கால்நடைகளின் ஜக்காத். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆடு. ஆடை பொறுத்த வரைக்கும் நம்ம 1 முதல் 39 ஆடு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு ஜக்காத் கடமை இல்லை. ஆனால் 40 முதல் 120 வரை நம்ம ஆடு வச்சுருந்தோம்னா அது நம்மக்கிட்ட ஒரு வருஷம் முழுமையாக இருந்துச்சுன்னா அதற்கு பகரமாக நம்ம ஒரு ஆடை ஜக்காத்தாக கொடுக்கணும். மேலும் 121 முதல் 200 ஆடு வரைக்கும் இருந்துச்சுன்னா 2 ஆடை ஜக்காத்தாக கொடுக்கணும். 201 முதல் 399 ஆடு வரை இருந்துச்சுன்னா 3 ஆடுகளை ஜக்காத்தாக கொடுக்கணும். அடுத்தது 400க்கும் அதிகமாக நம்மக்கிட்ட ஆடுகள் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு 100 நம்ம ரீச் பண்ணும்போதும் அதற்கு ஈக்குவலாக ஒரு ஆடை நம்ம ஜக்காத்தாக கொடுக்கணும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி 1454. இரண்டாவதாக மாடு. 1 முதல் 29 மாடு வச்சுருந்தோம்னா நம்ம இது ஜக்காத் கிடையாது. 30 முதல் 39 மாடு வரை நம்ம வச்சுருந்தோம், ஒரு வருஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா அது நிறைவு பெற்ற ஒரு கன்றை நம்ம ஜக்காத்தாக கொடுக்கணும். 40 முதல் 59 மாடு வரைக்கும் நம்ம ஒரு வருஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா 2 வருஷம் நிறைவு பெற்ற ஒரு கன்றை நம்ம ஜக்காத்தாக கொடுக்கணும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் அஹ்மத் 22084. மூன்றாவதாக ஒட்டகம். 1 முதல் 4 ஒட்டகம் நம்ம வச்சுருந்தோம்னா நம்ம இது ஜக்காத் கிடையாது. 5 முதல் 9 ஒட்டகம் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு வருடம் பூர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா நிறைவு பெற்ற ஒரு ஆடை நம்ம அதற்கு ஜக்காத்தாக கொடுக்கணும். இவ்வாறு 10 முதல் 14 ஒட்டகங்களுக்கு 2 ஆடுகளும், 15 முதல் 19 ஒட்டகங்களுக்கு 3 ஆடுகளும், 20 முதல் 24 ஒட்டகங்களுக்கு 4 ஆடுகளும், 25 முதல் 35 ஒட்டகங்களுக்கு ஒரு பெண் ஒட்டகமும் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். மேலும் 36 முதல் 45 ஒட்டகங்களுக்கு 2 வருடம் நிறைவு பெற்ற ஒரு பெண் ஒட்டகத்தை ஜக்காத்தாக வழங்க வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ் என எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.